Sattam ungalukaga நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைய பதிவில் நாம் தெரிந்து கொள்ளவிருப்பது பில் பப்ளிக் இன்ட்ரெஸ்ட் லிட்டிகேஷன், அதாவது பொதுநல வழக்குகள் அப்படின்னு சொல்லுவாங்க. செய்தி ஊடகங்களின் வாயிலாக நீங்கள் நிறைய கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த பொதுநல வழக்கு பொதுநல வழக்கு தொடர்ந்தாங்க, அதன் மீது தீர்ப்பு கொடுத்தாங்க, தீர்ப்பு ஒத்தி வைத்தாங்க, இது மாதிரியான நிறைய செய்திகளை நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அதை பற்றி முழுமையான விரிவான தகவல்களை இந்த பதிவில் தெரிந்து கொள்வோம். நம்ம யாராவது நீதிமன்றத்துக்கு சென்று வழக்கு தொடர வேண்டும் என்றால் நாம் எந்த வகையிலாவது அந்த வழக்கோடு தொடர்புடையவராக இருக்க வேண்டும். நமக்கு சம்பந்தமில்லாத ஒரு விஷயத்துல நம்ம நீதிமன்றத்தில் வழக்கு தொடர முடியாது. இதை தான் வந்து லோக்கஸ் ஸ்டாண்டி. ஏதாவது ஒரு வகையில் தொடர்பு இருக்கிறவங்க மட்டும்தான் வழக்கு தொடர முடியும். அப்படி இல்லாமல் பொது நலத்துக்காக யாரும் வழக்கு தொடர முடியாது. அப்படி இருக்கும் பொழுது இந்த பொதுநல வழக்கு அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் எப்படி வந்ததுன்னு பார்ப்போம். இதற்கென்று பிரத்யேகமாக அல்லது இதை விவரிக்கக்கூடிய சட்டங்கள் அப்படின்னு சொல்லிட்டு சட்ட புத்தகத்தில் இல்லை. ஆனால் இந்த பொதுநல வழக்கு தொடரக்கூடிய ஒரு வாய்ப்பை உச்சநீதிமன்றம் ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறது. எப்படின்னு தெரிஞ்சுப்போம். Mumbai Kamgar Sabha versus Abdulla Bhai and others அப்படிங்கிற ஒரு வழக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறில் உச்சநீதிமன்றத்தில் பதிவாகிறது. அதற்கு முன்னாடி இந்த கேஸோட விவரத்தை தெரிஞ்சுப்போம். தனியார் நிறுவனம், தொழிற்சாலை சம்மந்தப்பட்ட ஒரு நிறுவனம் ஒன்று அவங்களுடைய பணியாளர்களுக்கு போனஸ் கொடுத்துட்டு வராங்க. ஒரு கட்டத்தில் போனஸ் கொடுக்கறத நிறுத்திடுறாங்க. அந்த தொழிலாளர்கள் எவ்வளவோ நிர்வாகத்திடம் கேட்ட பிறகும் அவங்க தொழிலாளர்களின் கோரிக்கையை நிறைவேற்ற மறுத்துடுறாங்க. இந்த கட்டத்தில் தான் தொழிற்சங்க ஆணையங்களுக்கு இந்த தொழிலாளர்கள் பிரதிநிதிகள் சென்று முறையிடுறாங்க. அங்கேயும் இந்த தொழிலாளர்களுக்கு தொடர்பான ஒரு தீர்ப்பை அல்லது அவங்க விரும்பக்கூடிய ஒரு தீர்ப்பை அந்த ஆணையங்கள் கொடுக்கல. அப்போதான் இந்த தொழிற்சங்கம் சம்பந்தப்பட்டவங்க உச்சநீதிமன்றத்தில் வழக்கு பதிவு செய்கிறாங்க. இந்த வழக்கு பதிவான பிறகுதான் உச்சநீதிமன்றம் பொதுநல வழக்கு தொடரலாம் அப்படிங்கிற ஒரு கான்செப்டை ஏற்றுக்கொண்டு அந்த இந்த வழக்கிற்கு பிறகு இருந்து தான் பொது நலத்திற்காக வழக்கு தொடரக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் ஏற்பட்டது. அதனால இந்த வழக்கு வந்து மிகவும் முக்கியமானது. இந்த வழக்கின் பிற இந்த வழக்கிற்கு பிறகுதான் பொதுநல வழக்கு அப்படிங்கிற ஒரு கான்செப்டே நடைமுறைக்கு வந்திருக்கிறது அப்படிங்கிறத நாம் அனைவரும் தெரிந்து வைத்துக் கொள்ள வேண்டும். சரிங்க, பொது நல வழக்கு அப்படின்னா